பார்ப்பனியன் தமிழனா, பார்ப்பனியன் தமிழன், பார்ப்பான் தமிழன், பெரியார் வந்தேரியா, பெரியார் வந்தேரியா, பார்ப்பனியன் தமிழனா. தன்னை பேசுபவனுடைய பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த கருத்தை விரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கருத்தை பல இளைஞர்கள், சில பல இளைஞர்கள் மனதிலே விதைத்து அவர்களும் பேஸ்புக்கிலே பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். முகநூலிலே பார்ப்பனன் நம்மை கீழாக வைத்திருந்தான். நம்மை 50,000 ஆண்டுகளாக பரவி வாழ்ந்த இனம், உலகத்தின் பாதியை கட்டி காத்து ஆண்ட இனத்தை அழிவின் விளிம்பிலே நிறுத்தி எந்த ஒரு தன்னிறைவும் அடையாத இனமாக நம்மை கொண்டு போய் மூலையிலே நிறுத்தி நம்மை சாதிய பிளவுகளிலே ஏற்படுத்தி நம்மை அடிமைப்படுத்தி இந்த நிலைமைக்கு இந்த சங்கர் படுகொலை வரைக்கும் காரணமானவன் பார்ப்பனன். அந்த பார்ப்பனன் தமிழனுக்குள் சேருவானாம். இழிசாதி கீழ் சாதி, நீ பொது இடத்திலே குளிக்கக்கூடாது, நான் வரும்போது நீ எதிரே நடக்கக்கூடாது, உன் தாய் மாறாப்பை போட்டுக் கொண்டு போகக்கூடாது, அப்படி உன் தாயும் உன் பாட்டியும் மாறாப்பு போட்டிருந்தால் அந்த மாறாப்புக்கான வரி விதிக்கப்படும் என்று வரி வாங்கிய பார்ப்பனை செருப்பால் அடித்து விரட்டி இந்த மண்ணில் நமக்கான சுதந்திரத்தை வாங்கி தந்து இந்த மண்ணிலே நாம் மானத்தோடு நம்மை உழவவிட்ட பெரியார் அவர்களை எந்த நாய் எடுத்து பேசினாலும் உண்மை தமிழ் தேசியம் பேசுகின்ற இளைஞர்கள் நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். வெற்று கருத்தை விஷ விதைகளை நீ தூவிக்கொண்டு செல்வதை நாங்கள் ஒருபோதும் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். நீங்க அண்ணனா இருக்கலாம், என் தம்பியா இருக்கலாம். அப்பனையே திராவிட திமுக விட்டுட்டு வந்து தமிழ் தேசியத்தின் தலைவன் பிரபாகரன் பின்னால் நின்று போராடிய இளைஞர்கள் நாங்கள் இப்பொழுதும் போராடி கொண்டிருக்கின்றோம். இனிமேலும் நாங்கள் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டோம். தொடர்ச்சியாக பொய்களையும் புரட்டு கதைகளையும் கூறி இளைஞர்களை, தமிழ் தேசியத்தை நோக்கி வருகின்ற இளைஞர்களை, பெரியாரை நோக்கி வருகின்ற இளைஞர்களை, பெரியாரை படித்து கற்று வருகின்ற இளைஞர்களை, பெரியாரால் மான உணர்வோடு நெஞ்சில் ஈர உணர்வோடு வாழ்ந்து வருகின்ற இளைஞர்களை மட்டுப்படுத்தி பெரியார் வந்தேறி பார்ப்பனன் தமிழன் என்று நீ சொல்வாய் என்றால் எதற்கும் நாங்கள் தயாராக இருப்போம் உம்மை எதிர்ப்பதற்கென்று கூறிக்கொள்கின்றேன். இந்த பார்ப்பனிய கட்டமைப்பிலிருந்து நாம் விடுபட வேண்டும். அதேபோல் சாதிய உணர்வு நமது உடலுக்குள்ளே, நமது மனதுக்குள்ளே சாதிய உணர்வு ஒருபோதும் இருக்கக்கூடாது. சாதிய உணர்வு என்பது தமிழ் சாதிக்கு கிடையாது. 3500 ஆண்டுகளுக்கு முன்பு பார்ப்பனன் உள்ளே வருவதற்கு முன்பு, அதற்கு முன்பு 50,000 ஆண்டுகளாக வாழ்ந்த தமிழ் தேசிய இனத்தில் சாதி என்றே ஒன்று இல்லை. ஒன்றாக வாழ்ந்தோம், புகழ் பெற்று வாழ்ந்தோம், இமயம் வரைக்கும் கொடி சென்று நாட்டினோம். சோழன் பல இடங்களை கைப்பற்றி, உலகத்தின் பல இடங்களை கைப்பற்றி ஆண்டான். நம்மை அடிமையாக்கி நம்மை இந்த இழிநிலைக்கு கொண்டு வந்த அந்த பார்ப்பனியத்தை வேறு அறுப்பதுதான் நமது ஒரே கொள்கை என்று நமது பாட்டன் பெரியாரின் மேல் சத்தியம் எடுத்துக் கொண்டு நாம் செயல்பட வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.